மத்திக்கோடு ஊராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். பிஜி Dixon Felix, மத்திக்கோடு ஊராட்சி. மத்திக்கோடு ஊராட்சியில பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் அதுல இன்னைக்கு முக்கியமான ஒரு பிரச்சனையா இருக்கிறது இந்த நியாய விலை கடை. மேற்கு மாத்திரவளை பகுதிக்கு உட்பட்ட பகுதியில ஒரு புதிதா ஒரு நியாய விலை கடை கட்டப்பட்டிருக்காங்க. கடந்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி அதை வந்து திறந்து வச்சிருக்காங்க. நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவி அவர்கள் தான் அதை திறந்து வச்சிருக்காங்க. திறந்து கிட்டத்தட்ட இன்றைய நாள் கணக்குப்படி ஒரு 9 மாதங்கள் ஆயுது. இப்ப வர அந்த கட்டிடம் செயல்படவே இல்லை. பொதுவா ஒரு கட்டிடம் திறந்தா ஒரு குறைந்தபட்சம் ஒரு டீ கடை திறந்தா என்ன பண்ணுவாங்க, அங்க வந்து ஒரு டீ விற்பாங்க. ஆனா நியாய விலை கட்டிடம் திறக்கப்பட்டிருக்கு, வெறும் கட்டிடமாக திறக்கப்பட்டிருக்கு. அப்ப இது ஏன் வெறும் கட்டிடமாக திறந்தார்கள் அப்படின்றதே ஒரு சந்தேகக்குரிய கேள்வியா இருக்கு. சரி, திறந்துட்டீங்க, பிரச்சனை இல்லை. திறந்து 9 மாதங்களாக இப்ப வர அதுல செயல்படல. குடும்ப அட்டைகள் பிரிச்சு கொடுக்கல, நியாய விலை பொருட்கள் வழங்கல. அப்ப இதுக்காக மக்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. யாருமே அதை காது கொடுத்து கேட்கவே இல்லை. ஒரு ஊராட்சி மன்ற தலைவர், 10 வார்டு மெம்பர், ஒரு சிறப்பு அதிகாரி, வட்டார அளவுல அதிகாரி, தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ, இவ்வளவு பேர் இருந்தும் ஒரு நியாய விலை கடையை செயல்படுத்துவதற்கு இப்ப வர யாராலும் முடியல. இதற்காக தொடர்ந்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் வட்ட வழங்கல் அதிகாரியை அலுவலக ரீதியாக அதிகாரப்பூர்வமாக கோரிக்கை வச்சோம். அதுலயும் எந்த முன்னேற்றமும் இல்லை. அதன் பிறகு கிராம சபையில போய் நான் பேசியிருக்கேன், அதுலயும் தெளிவாக சொல்லியிருக்கோம், அதுலயும் எந்த முன்னேற்றமும் இல்லை. கடைசியாக இதை திறப்பதற்கு ஒரே வழி மாவட்ட ஆட்சியர் மட்டும்தான். அடுத்த கட்டமாக மாவட்ட ஆட்சியரை சந்திப்பதாக முடிவெடுத்திருக்கேன். அப்ப நான் மட்டும் போய் மாவட்ட ஆட்சியரை சந்தித்தா இது எந்த அளவுக்கு இதற்கான விடை கிடைக்கும் என்பது ஒரு கேள்விக்குறி. ஒட்டுமொத்த மத்தியோடு இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் சொந்தங்களும் என் பின்னாடி நீங்க நின்னீங்க அப்படின்னா இதே நியாய விலை கடையை ஒரு மாதத்திற்குள் என்னால் திறக்க முடியும். அதுக்கு ஒட்டுமொத்த மக்களும் நீங்கள் எனக்கு ஆதரவு தர வேண்டும். உங்களுடைய ஆதரவு இருந்தால் இதே நியாய விலை கடையை ஒரு மாதத்துக்குள் நான் திறந்து காட்டுவேன். அது மட்டும் கிடையாது, இங்க பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனைக்காகவும் மக்களுக்காகவும் குரல் கொடுப்பதற்கு களத்தில் நான் தயாரா இருக்கேன். அப்ப மத்தியோடு மக்கள் நீங்க உதவணும். மக்கள் நினைத்தால் என்ன வேணுமானாலும் மாத்த முடியும். அது உங்கள் கையில் இருக்கு. ஆதரவு கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். அத்தனை பேரோட ஆதரவும் வேணும்.